நகரம் இப்போ சிகரம் ஆச்சு, தகரம் இப்போ தங்கமாச்சு. அந்த மாதிரி இந்த மாதிரி இடமெல்லாம் பார்க்கும்போது நகரத்தில் இருக்கிறவங்களுக்கு எவ்வளவோ அழகாக இருக்கிற விஷயங்கள்லாம் தெரிய வரும். ஒரு சில டிஸ்அட்வான்டேஜ் இருக்குதுன்னு சொல்லப்போனால், இங்கே இருக்கிறவங்களுக்குலாம் எப்படி தான் ஒரு அவசரத்துக்கு ம ஹாஸ்பிட்டலுக்கு போகிறது, இல்லை சாப்பாட்டுக்கு கடைக்கு போகிறாங்கன்னு எனக்கு தெரியலை. ஆனால் இடையில இடையில வீடு இருக்க தான் செய்கிறாங்க. நான் நாங்கள் இந்த வால்பாறையோட எண்டிங்க்கு போகும்போது பஸ் ஸ்டாண்டு, கடை, ஹாஸ்பிட்டல்ஸு, துணிக்கடை எல்லாமே இருந்தது. ஆனால் இதுக்கு இடையில வாழ்கிற மக்கள் வந்து ரொம்ப தூரம் போய் தான் வாங்கிட்டு வரணும். ஆனால் நகரத்தில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் தூரம் ஒரு அஞ்சு நிமிஷம், ஒரு ஒரு பத்து எட்டு பதினஞ்சு எட்டு எடுத்து வச்சாலே மளிகை கடைன்ற மாதிரி இங்கே நிறையா ஸ்டோர்ஸ்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. இங்கே இருக்கிறவங்களுக்கு அது கொஞ்சம் இது தான். ஆனால் இந்த இடத்த நேச்சரை விரும்புகிறவங்களுக்கு இந்த இடம் வந்து உண்மையாலுமே வரப்பிரசாதம் மாதிரி. ரெண்டு பக்கமும் பச்சை பசேன்னு காடு, செடி, கொடி, பூக்கள்லாம் நிறையா இருக்கும். அப்புறம் இந்த இந்த பிளேஸ் வந்து ஊட்டிக்கு கொஞ்சம் பக்கமாக இருக்கிறதுனால டீ எஸ்டேட் தான் நிறையா இருக்குது. ஆனால் அந்த டீ எஸ்டேட் எப்படின்னா மலை இறக்கமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அந்த இறக்கத்துலையெல்லாம் டீ செடி போட்டிருந்தாங்க. எப்படி தான் அதெல்லாம் எப் இறங்கி பறிப்பாங்க, இவ்வளோ இறக்கத்துல போட்டிருக்காங்க, இவ்வளோ சரிவில் போட்டிருக்காங்க, இது எப்படி முளைக்கும், இது விதையா இல்லை செடியா, எனக்கு இதை பற்றி டீ எப்படி வரும் அப்படின்றது தெரியாது. டீ தூள் தான் டீ வச்சு குடிப்போம், அவ்வளோதான். அது எப்படி உருவாகுதுன்னு கூட நாங்கள் பார்த்தது கிடையாது, கேள்விப்பட்டது கிடையாது. ஆனால் அதெல்லாம் பார்க்கும்போது எப்படி இவ்வளோ தூரம் இறங்கி செய்கிறாங்க, நான் கூட ஐயோ இதில் பறிக்கும் போது வழுக்கி விட்ருமா, இல்லை மேலே கயிறு கட்டிட்டு அந்த சரிவில் இறங்கி வந்துட்டு டீ தூளுக்கான அந்த இலைய வந்து பறிப்பாங்களான்னு எனக்கு பல கேள்விகள் இருந்துச்சு. அப்புறம் எங்கள் வீட்டில் இருக்கிறவங்கலாம் சொன்னாங்க, அது அவங்கள எங்களுக்கெல்லாம் பழகி போயிடும், எப்பயுமே ஒரு விஷயம் ஸ்டார்ட் பண்ணும்போது கஷ்டமாக இருக்கும், அப்புறம் செய்ய செய்ய பழகிடும், அது எல்லாத்துக்கும் உண்டான ஒன்று தான் இல்லைங்களா. நம்மளே வாழ்க்கையில் கஷ்டப்படுறோன்னா கஷ்டப்படுறது வந்துட்டு என்றைக்கோ ஒரு நாள் மாறும், இல்லைன்னா அந்த கஷ்டப்படுறது வந்துட்டு நம்ம டெய்லியும் படுறது தானே அப்படின்ற ஒரு தாட் வந்து நமக்குள்ளேயே வந்துடும். அந்த மாதிரி தான் நினச்சிக்கிட்டேன். அங்கே இருக்கிறவங்களுக்கு இதை செஞ்சு செஞ்சு பழகிடுச்சு, இது தான் வேலைன்னு நென தெரிஞ்சு தான் வந்திருக்காங்க, தெரிஞ்சு தான் செய்கிறாங்க. அப்படிங்கும்போது அவங்களுக்கு இதெல்லாம் ஒரு விஷயமாவே தெரியாது. அப்புறம் இந்த வால்பாறையோட வளைவில் ஒவ்வொரு வளைவுலையும் ஒரு பேர்ட்ஸோட பேர், விலங்குகளோட பேர், இந்த மாதிரி நிறைய கொடுத்துருந்தாங்க. ஒவ்வொரு வளைவுக்கும் ஒவ்வொரு பேர் கொடுத்துருந்தாங்க. எனக்கு கரெக்டாக தெரியல, இருபத்தஞ்சி ரவுண்டிங்கு கடந்து கடந்து போகணுன்ற மாதிரி நினைக்கிறேன். எனக்கு கரெக்டாக தெரியல, இருபத்தி ரெண் இருபத்தஞ்சா இல்லை அதுக்கு மேலே இருக்குமான்ட்டு. சாரி, கொண்டை ஊசி வளைவு அதை சொல்லுவாங்களே, அதுதான் கொண்டை ஊசி வளைவு.
சில பறவைகள் விலங்குகளோட பேரெல்லாம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவே இருந்துச்சு. அப்புறம் நாங்கள் வந்த வழியில் நல்ல ஒரு பெரிய குரங்கு, வால் பார்த்திங்கன்னா ரொம்ப லென்த்தாக இருக்கும். அந்த குரங்கோட பேரை கூட என்னமோ சொன்னாங்க, அது நான் மறந்துட்டேன். ரொம்ப லென்த்தியாக செம்பட்டை கலரில் ஒரு குரங்கு இருந்த மாதிரி நாங்கள் பார்த்தோம். அது என்னன்னு எனக்கு கரெக்டாக தெரில. உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி பிளேஸ்லாம் பிடிக்கும்னா முடிஞ்ச அளவுக்கு நேச்சரை லவ் பண்ணுறவங்க ஒரு த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸ் ஆவது ஃபேமிலியோடையோ இல்லை உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது ஸ்பெண்ட் பண்ணி போயிட்டு வாங்க. லைஃப் வந்து ஸ்ட்ரகிளாகவே தான் இருக்கும், கஷ்டத்தோடு தான் இருக்கும். அந்த கஷ்டத்துக்காக பணத்தை நோக்கி ஓடிட்டே இருந்தோம்னா நமக்கான லைஃபுக்கான ஒரு என்ஜாய்மெண்ட்டும் சந்தோஷம், ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ண டைமு, இது எதுவுமே நமக்கு பின்னோக்கி பார்க்கும்போது இருக்காது. கொஞ்சம் கொஞ்சம் டைம் உங்களுக்காகவும் ஸ்பெண்ட் பண்ணுங்கள், ஃபேமிலிக்காகவும் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். பணம் வந்து நம்ம சாகிற வரைக்கும் எவ்வளோ தான் பணம் சேர்த்து வச்சாலும் அதோட எப்படி சொல்கிறது, அதோட மதிப்பும் குறைய போகிறதில்ல, அதோட ஆசையும் தீர போகிறதில்ல. பணம் வந்துட்டு தேவை தேவை எவ்வளோ தான் அளவுக்கு அதிகமாக நம்ம வச்சுருந்தாலுமே பணம் இன்னும் வேணும் வேணும்னு தான் மக்களுக்கும் சரி நிறையா பேர்த்தோட மனப்பான்மையும் அப்படி தான் இருக்கும். ஏன்னா அந்தளவுக்கு பணம் வந்து இப்போ ரொம்ப தேவையாக இருக்குது. எல்லா விஷயத்துக்கும் பணம் வந்து ஒரு முக்கியத்துவமாக இருக்குது. பணம் முக்கியம்தான், அதுக்குன்னு பணம் மட்டுமே முக்கியன்ட்டு லைஃப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. அப்புறம் இந்த வழியாக போகும்போது இந்த அது என்ன சொல்லுவாங்க, எருமை மா காட்டு எருமைன்னு ஒன்று சொல்லுவாங்க இல்லையா, அந்த காட்டு எருமை இந்த வழியில் நாங்கள் போகும்போது இருந்துச்சு. ஃபஸ்ட் டைம் நேருக்கு நேராக நான் அதிகமாக டிஸ்கவரி சேனல்லையோ இல்லை யூடியூப்லேலாம் அந்த மாதிரி சே அந்த மாதிரிலாம் நான் பார்த்தது கிடையாது. ஃபஸ்ட் டைம் வந்து நேரில் பார்க்குறேன். எல்லோரும் சொன்னாங்க அங்கே பாருங்கள் பாருங்கன்ட்டு. நான் பாட்டு கேட்டுட்டு அசால்ட்டாக வந்துட்டுருக்கும்போது பார்த்தா திடீர்னு காட்டு எருமை, அவ்வளோ காட்டு எருமை கூட்டம் கூட்டமாக நிறையா இருந்துச்சு. இவங்க சொன்னாங்க, இல் நான் நினச்சேன் அச்சச்சோ வண்டியை நிறுத்துங்க வண்டியை நிறுத்துங்க, காட்டு எருமை வந்து நம்மளை முட்டிடும், முட்டிருச்சுன்னா போச்சு, வண்டி சாஞ்சு போயிடும் அப்படி இப்படின்ட்டு நாங்கள் பாட்டுக்கு ஒரு பயத்தில் நான் பாட்டுக்கு உளறிட்டு இருந்தேன். அப்புறம் கூட இருக்கிற ரெண்டு தம்பிங்க என் வீட்டுக்காரெலாம் சொல்லியிருந்தாரு, இல்லை எருமை மாடு தனியாக இருக்கும்போது கொஞ்சம் ஆக்ரோஷமாக கொஞ்சம் கோவமாக இருக்கும், அப்போ தான் வந்து இந்த மாதிரி விஷயம்லாம் நடக்கிறது, இது வந்து கூட்டமாக தான் இருக்குது, அதனால ஒன்றும் பண்ணாது, தைரியமாக வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு கார் ஓட்டினாங்க. என்ன நிறுத்தி பார்க்கணுன்னு எனக்கு ஆசை இருந்துச்சு. ஆனால் நமக்கு இருக்கிற பயத்துக்கு ஒரு வேளை நமக்கு நேரம் சரியில்லைன்னா எ என்ன வேணாலும் நடக்கலாம் அப்படின்ற மாதிரி நாங்கள் எதுவும் நிப்பாட்டி கூட பார்க்கல. ஆனால் இது ஒரு ஃப சூப்பர் எக்ஸ்பீரியன்ஸு. நேருக்கு நேராக இவ்வளோ பெ இவ்வளோ கூட்டத்தை எருமை மாட்டை வந்துட்டு பார்க்கறது, அந்த ஒரு பயத்தோட த்ரில்லிங்கோடு இருக்கிறது, எல்லா விஷயமுமே நான் இந்த வால்பாறைக்கு போய் நான் பார்த்துட்டு வந்தேன். அப்புறம் ஊரெலாம் கொஞ்சம் இடையில வந்துட்டு ஊர் சாரி வால்பாறையில் என்ட்ரன்ஸில் ஏறும்போது கிளைமேட் நல்லாயிருக்கு. அப்புறம் மேலே உச்சிக்கு போகும்போது நல்ல சூடாகவே இருக்குது. இந்த வால்பாறைக்கு நடுப்பகுதின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த இடத்துல மட்டும் நல்லா குளிராக இருந்தது, ரொம்ப குளிராக இருந்துச்சு. இதில் வேறு நாங்கள் சப்பாத்தி செஞ்சோம். சப்பாத்தி வந்துட்டு காலையில் பார்க்கில் உட்காந்து சாப்பிட்டோம்.
மதியம் ஆக ஆக நாங்கள் வால்பாறைக்கு கொஞ்சம் நடுவில் நல்ல கிளைமேட்டாக இருக்கிற இடத்துல நிப்பாட்டுங்க சாப்பிட்லான்னு பார்த்தா கரெக்டாக குளிர் இருக்கிற இடத்துலையே ஒரு த அந்த தம்பி நிப்பாட்டிட்டாங்க. சரின்ட்டு ஏற்கனவே அந்த பிளேஸ் குளிர் வேறு, பத்தாததுக்கு சாப்பாடு புளி சாப்பாடு, அதுவும் குளிர்ச்சி தான். அது நான் நைட்டு செஞ்சு எடுத்து வச்சிட்டேன். அதுக்கும் இதுக்கும் சாப்பிடவும் டேஸ்ட்டாக தான் இருக்குது. இருந்தாலும் அந்த குளிரையும் இந்த சாப்பாட்டையும் மேட்ச் பண்ணி சாப்பிடும்போது அந்த எக்ஸ்பீரியன்ஸுமே சொல்லவே வார்த்தை இல்லை. அவ்வளோ ஒரு நல்லா தான் நல்லா இருந்துச்சு. அந்த சாப்பிட்ற வீடியோலாம் நான் எடுக்க முடியல. ஆனால் அந்த இடத்துல குளிர் பயங்கரமாக இருந்தது. அதுவும் நாங்கள் ஊறுகாய் தக்காளி ஊறுகாய் வேறு ஒரு இடத்துல பார்க்குக்கிட்ட இருந்த கடையில் வாங்கிட்டு போனோம். புளி சாப்பாட்டுக்கும் தக்காளி ஊறுகாய்க்கும் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதுவுமே சொல்ல வார்த்தை இல்லை, அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. சாப்பாடு இன்னும் கொஞ்சம் சேர்த்து எடுத்துகிட்டு போயிருக்கலாமோன்ற அளவுக்கு பத்தாமல் போயிடுச்சு. அப்புறம் நிறைய காரு வண்டியெல்லாம் முன்னாடி ட்ராவல் பண்ணிகிட்டே தான் இருந்தாங்க. ஆனால் ஒரு ரெண்டு மூணு வண்டி மட்டும் எங்களை நாங்கள் கொஞ்சம் முன்னாடி பொறுமையாக போனாலும் எங்களை ஓவர்டேக் பண்ணிட்டு வர மாதிரியே ஒரு சில கார்ஸ்லாம் வந்துச்சு. ரெண்டு சைடும் ஒரு சிலர் கவனிச்சிருக்க மாட்டீங்க. போகும்போது உங்களுக்கே கூட இருந்திருக்கலாம். மேலே ஏறும்போது வந்துட்டு ஒரு பிளேஸு நம்ம இதை இந்த இடத்துக்கு போகிறோம், இப்படி தான் இருக்கு, இப்படிலாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு போவோம். ஆனால் திரும்பி வரும்போது நம்ம இந்த வழியிலையா வந்தோம், இந்த வழியில் இதெல்லாம் நம்ம பார்க்கவே இல்லையே, இதெல்லாம் இருந்துச்சா அப்படின்ற மாதிரி நிறையா தோணியிருக்கும். உங்களுக்குள்ளே தோணியிருக்கான்னு சொல்லுங்கள். எனக்கு நிறையா டைம் அந்த மாதிரி தோணியிருக்கு. போகிறதும் அதே வழி தான், வர்றதும் அதே வழி தான். ஆனால் சில விஷயங்கள் வந்துட்டு பார்க்காம இருந்திருப்போம். நம்ம இந்த வழியில தான் போனோமான்னு தோணியிருக்கும். அந்த மாதிரி இந்த ரெண்டு சைடு இருக்கிற ஒயிட் கலர் பூக்கள் எல்லாம் நான் போகும்போது பார்த்தனாங்கிறது எனக்கு சுத்தமாக தெரியல. அப்புறம் நீ நீ நிற்க வைக்கிறேன்க்கா, நீங்கள் வேணால் ஃபோட்டோ எடுங்கக்கான்னு சொல்லிட்டு அந்த தம்பி சொன்னாங்க. இல்லை தம்பி, வண்டி வேறு வாடகை கார் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்களா, அதை டைமுக்கு கொண்டு போய் கொடுக்கணும், அதனால் நம்ம டைமுக்கு வீட்டுக்கு போகணும். இங்கே இறங்கிட்டோம்னா இன்னும் கொஞ்சம் டைம் அதிகமாகிடும். அப்புறம் அப்படியே நியாயம் பேசிட்டு டைம் முடிஞ்சு போயிடும். அதனால் நீங்கள் கிளம்புங்கன்னு சொல்லிட்டோம். நீங்கள் இதுதான் ஃபஸ்ட் டைம் என்னோடய யூடியூப் சேனலை பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நியூ சேனல் வந்துட்டு ஒரு நம்பிக்கையோடு ஆரம்பிக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டிவாக நீங்கள் இருப்பீங்கன்னு நம்புகிறேன்.